ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பில் பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று முண்டியம்பாக்கம் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள ஆதரவற்றோருக்கான மனநலப் பிரிவில் உள்ளவர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், சட்னி ஆகியவை சுமார் நூற்று ஐம்பத்து மூன்று நபர்களுக்கும் மற்றும் சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, அப்பளம், பாயாசம் ஆகியவை மற்றும் ராகவன்பேட்டை நானாடு பள்ளி மாணவர்கள் ஆகியோர்களுக்கு அருட்கஞ்சி மற்றும் வள்ளலார் மளிகை, தன்வந்திரி ட்ரஸ்ட், தும்பூர் நாகாத்தம்மன் கோவில், பூவரசன் கோவில் ஆகிய இடங்களில் annadhanam சுமார் ஆயிரத்து எட்டு நபர்களுக்கும் சிறப்பாக வழங்கப்பட்டது. அன்னதானத்தை வழங்கியவர்கள் திரு வைரமணி மலர்விழி தம்பதியினர், சீனிவாசன், செந்தில்நாதன். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி, அலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு. நன்றி, வணக்கம்.